வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய ரயில்வேவின் சார்பாக 2 ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. அதுவும் சிறப்பு ரயில்களாக ஹோலி பண்டிகையை முன்னிட்டு அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருந்தாலும் கூட இது இயங்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கெல்லாம் பயனுள்ள காலமாகத்தான் இருக்கும். ஏன்னா முக்கியமான நகரங்களை இணைக்கக்கூடிய 2 சிறப்பு ரயில்கள் இயக்க இருப்பது நமக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயம். அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 01005 Chhatrapati Maharaj terminals மும்பையில் இருந்து கன்னியாகுமரி வரைக்குமே இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. இந்த ரயில் எப்போ இயங்க இருக்குது அப்படின்னா, மும்பையில் இருந்து மார்ச் 10 மற்றும் 17 ஆகிய 2 நாட்கள் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. திங்கட்கிழமை எப்போ கிளம்புது அப்படின்னா, நள்ளிரவு 12 மணியை தாண்டி கொஞ்ச நேரத்திலேயே இந்த ட்ரெயினானது அங்கிருந்து கிளம்பிட போகுது. 12:20 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் நண்பகல் 12:15 மணிக்கு கன்னியாகுமரியை சென்றடைகிறது. இது வரக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக மந்திராலயம் ரோடை கிராஸ் பண்ணி தான் வருது. அதனால நம்ம மந்திராலயத்துக்கு போகணும் வரணும்னாலும் இந்த ட்ரெயின் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து திருத்தணி, திருத்தணியிலிருந்து திருவண்ணாமலை போய் திருவண்ணாமலையிலிருந்து விழுப்புரம் வந்து விழுப்புரத்திலிருந்து திருச்சி, திண்டுக்கல், மதுரை வழியாக இந்த ரயிலானது கன்னியாகுமரிக்கு சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 01006 அப்படிங்கிற நம்பரில் கன்னியாகுமரியிலிருந்து மும்பை வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது மார்ச் 11 மற்றும் 18 செவ்வாய்க்கிழமை வர்றது 12:15, அப்படியே 2 மணி நேரம் தான் அங்கே நிற்க போகுது. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் கன்னியாகுமரியிலிருந்து இந்த ட்ரெயின் கிளம்பி மூணாவது நாள் நான் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக அதிகாலை 4:15 மணிக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது வியாழக்கிழமை காலையில் 4:15 மணிக்கு மும்பையை சென்றடைகிறது. இந்த ட்ரெயினில் 2 டயர் ஏசி அப்படிங்கிற 2 கோச் இருக்குது. அதே மாதிரி தேர்ட் ஏசி கோச்சஸ் 9 கோச்சஸ் இருக்கிறது. ஸ்லீப்பர் கிளாஸு 5 5 மட்டும்தான். அது இல்லாமல் ஜென்ரல் கிளாஸ் பெட்டி 2 இருக்குது. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் இது தமிழ்நாட்டின் வழியாக இயக்கப்படக்கூடிய ட்ரெயின் கிடையாது. ஆனாலும் கோவாவுக்கு போகணும் வரணும் அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. ட்ரெயின் நம்பர் 01063 லோகமானிய திலக் டெர்மினல்ஸில் இருந்து கொச்சுவேலின்னு சொல்லக்கூடாது, இப்போ திருவனந்தபுரம் நார்த் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது மார்ச் 6 மற்றும் 13 வியாழக்கிழமைகளில் மும்பையில் இருந்து ஈவினிங் 4 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் நைட்டு 10:45 மணிக்கு திருவனந்தபுரம் வடக்கு அப்படிங்கிற ஸ்டேஷன் கொச்சுவேலியை வந்து அடையக்கூடிய இந்த ட்ரெயின் கோவா வழியாக பயணிக்கிறதுனால மட்கானுக்கு இப்போது 4 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அப்படியே மறுநாள் அதிகாலை 3 மணிக்கு கோவா வந்து கோவாவில் மட்கானில் வந்து ஒரு 10 நிமிஷம் நிற்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் 3:10க்கு அங்கேருந்து கிளம்புது. ஒருவேளை இந்த தேதிகளில் நம்ம கோவாவில் இருந்திருந்தா, அதாவது மார்ச் 7 மற்றும் 14ஆம் தேதியில் கோவாவில் இருந்திருந்தோம் அப்படின்னா இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம சொர்ணூர் வர முடியும். சொர்ணூர்லேருந்து பாலக்காடு வழியாக நம்ம தமிழகத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரிட்டன் டைரக்ஷன் அப்படிங்கிறது தான் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லணும். ட்ரெயின் நம்பர் 06060 01064 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ட்ரெயின் திருவனந்தபுரம் நார்த், முன்னாடி கொச்சுவேலி, அதுவே பழகி போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் இந்த பேர் மறைகிறதுக்கு. இப்போ புதிய கோடெல்லாம் வெளியிட்ட சூழ்நிலையிலும் கூட TVCN அப்படின்னு கோடெல்லாம் வெளியிட்ட சூழ்நிலையிலும் கூட கொச்சுவேலி அப்படிங்கிற பேர் மாறுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அங்கிருந்து லோகமானியத்திற்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மார்ச் 8ஆம் தேதி 7ஆம் தேதி அங்கே போயிடுது. ஆனால் 8ஆம் தேதி தான் கிளம்புது. பராமரிப்புக்கு நிறைய டைம் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் கன்னியாகுமரிக்கு மும்பையிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின் கொஞ்ச நேரம் தான், 2 மணி நேரத்தில் என்னத்தை நம்ம பராமரிக்க முடியும், என்னத்தை சுத்தப்படுத்த முடியும்? 2 மணி நேரத்தில் கிளம்புறது என்ன நியாயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை இது நான் அரசியலுக்காக சொல்லலை, இதெல்லாம் பத்தாது இல்லையா? தமிழகத்தின் வழியாக இயங்கக்கூடிய ரயிலுக்கு ஒரு மாதிரியும் கேரளா வழியாக இயங்கக்கூடிய ரயிலுக்கு ஒரு மாதிரியுமான ஒரு பராமரிப்பு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆதங்கம் தான். இதை யாரும் பெருசாக எடுத்துக்க வேணாம். 2 மணி நேரம் கேப் அப்படிங்கிறது பத்தாது கன்னியாகுமரி மும்பை எக்ஸ்பிரஸுக்கு. ஆனால் திருவனந்தபுரம் நார்த் மும்பை எக்ஸ்பிரஸுக்கு கேப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் நைட்டு 10:45க்கு வரக்கூடிய ட்ரெயின் மறுநாள் ஈவினிங் 4:20 மணிக்கு தான் கிளம்புது. அதாவது மார்ச் 8 மற்றும் 15 ஆகிய தேதிகளில் அப்படி கிளம்பக்கூடிய ட்ரெயின் நிச்சயமாக கோவா வழியாக தான் செல்ல இருக்கிறது. மூன்றாவது நாள் காலையில் இந்த ட்ரெயினானது மும்பையை நோக்கி சென்றடைகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ட்ரெயினை நம்ம நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த ட்ரெயினில் இருந்து நம்ம கேரளாவிலேருந்து கோவா போகணும், சொர்ணூர்லேருந்து கோவா போகணும், இல்லது மங்களூர்லேருந்து கோவா போகணும் அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினாக இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த இரண்டு ரயில்களுமே 2 வாரங்களுக்கு இயக்கப்படக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. சிறப்பு ரயில்கள் இயக்குங்கள், தவறில்லை. ரெண்டுமே மத்திய ரயில்வேவால் இயக்கப்படக்கூடிய ரயில்கள் தான். ஆனால் மெயின்டெனன்ஸுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நேரத்தை கொஞ்சம் அதிகமாக்குனா நல்லாயிருக்கும். இப்போ கன்னியாகுமரியிலிருந்து எந்த அளவுக்கு இந்த ட்ரெயினை சுத்தம் செய்ய முடியும்? வாய்ப்பே கிடையாது 2 மணி நேரத்தில். ஒருவேளை அந்த ட்ரெயின் லேட்டாக வந்துடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் திருவனந்தபுரம் நார்த்துக்கு செல்லக்கூடிய ட்ரெயினுக்கு இவ்வளவு காலம் யோசிக்கணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.